என்னதான் உணவு பழக்கமும் வாழ்வியல் முறை மாற்றங்களும் முறையாக இருந்தாலும் கூட நோய் உடலில் ஏற்படுத்திய மனம் சார்ந்த உடல் சார்ந்த பலவீனங்கள் நம்மை மிகப்பெரிய அளவில் சிரமப்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். வயதாகின்ற வேகத்தையும் தீர்க்க முடியாத நோய்களாக இருந்தால் கூட அந்த நோய் உடலில் ஏற்படுத்துகின்ற தீவிரத்தன்மையையும் நம் மனதில் ஏற்படுத்துகின்ற கவலையையும் குறைப்பதற்கும் ஏழு சக்கரங்களை பலப்படுத்த நாம் அருந்த வேண்டிய சுலபமான பழச்சாறுகள் என்னங்கிறதை பற்றி தான் நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய wellness guruji உடைய அன்பான வணக்கங்கள். ஆரோக்கியமாக வாழ வேண்டும், நோயற்ற வாழ்க்கை வேண்டும், என்றும் உடலும் மனதும் ஆத்மாவும் புத்துணர்வோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருடைய ஆசையும். என்னதான் உணவு பழக்கமும் வாழ்வியல் முறை மாற்றங்களும் முறையாக இருந்தாலும் கூட காலநிலை மாற்றங்களும் தொற்றுக்களும் நமக்கு மிகப்பெரிய அளவில் நோயை கொண்டு வந்து விடுவதை பார்க்கிறோம். நோய் ஏற்படுகிறது, முறையான சிகிச்சை மூலம் அதை குணப்படுத்தி விட்டாலும் கூட நோய் உடலில் ஏற்படுத்திய மனம் சார்ந்த உடல் சார்ந்த பலவீனங்கள் நம்மை மிகப்பெரிய அளவில் சிரமப்படுத்தி விடுவதை பார்க்கிறோம். அந்த காலத்துல சித்தர்கள் இந்த மாதிரி காலநிலை மாறுபாடுகளும் தொற்றுக்களும் விபத்துகளும் காயங்களும் ஏற்படும் போது கூட விஷத்தன்மையால் ஏற்படுகின்ற நோய்கள் அதிகமாக பரவுகின்ற ஒரு காலகட்டத்தில் அவர்கள் இருந்தாலும் கூட உடலுடைய சக்தி ஓட்டத்தை நிர்ணயிக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியை உடலுக்குள் கொண்டு வந்து சாப்பிடுகின்ற உணவிலிருந்து கிடைக்கக்கூடிய உணவு சக்தியும் சுவாசிக்கின்ற காற்றிலிருந்து கிடைக்கக்கூடிய பிராண சக்தியும் பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியையும் இணைந்து நம் உடல் உருவாக்குகின்ற உயிர் சக்தியை மேம்படக்கூடிய வகையில வாழ்வியல் முறை மாற்றங்களையும் உணவு சார்ந்த விழிப்புணர்வுகளோடு சுவாச பயிற்சி மற்றும் தியான பயிற்சி மூலமாகவே உடலுடைய உயிர் சக்தியை மிகப்பெரிய அளவில் ஊக்குவித்ததின் மூலமாகத்தான் நீண்ட காலம் ஆரோக்கியமாகவும் இளமையாகவும் பொலிவாகவும் இந்த பிறப்புடைய குறிக்கோளாக நமக்கு இருக்கக்கூடிய தர்ம அர்த்த காம மோட்சம்னு சொல்லக்கூடிய நான்கு குறிக்கோள்களையும் அடைவதற்கான வழிமுறைகளை நமக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கு புற உடல்னு சொல்லக்கூடிய அன்னமய கோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய செரிமானத்தின் மூலமாக உணவின் மூலமாக இருக்கக்கூடிய உடலுடைய உறுப்புகளை பலப்படுத்துவதற்கும், அடுத்து பிராணமய கோஷம்னு சொல்லக்கூடிய உடலுடைய நேரடியான பிராணவாயு சக்தியின் மூலம் இயங்கக்கூடிய அதனால் கிடைக்கக்கூடிய சக்தி மூலமாக இருக்கக்கூடிய உறுப்புகளை பலப்படுத்துவதற்கும், மனோமய கோஷம்னு சொல்லக்கூடிய நம்முடைய மனது ஆற்றல் தன்னம்பிக்கை சார்ந்த விஷயங்களை ஊக்குவிப்பதற்கும் இந்த மூன்று சக்திகளை முறையாக பயன்படுத்தும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய சக்கரங்களுடைய சக்தி ஓட்டத்தையும் எழுச்சியையும் சீராக வைத்திருப்பதன் மூலமாக பெரும்பாலும் நம்ம உடம்புல ஏற்படுகின்ற நோய்களையும் வயதாகின்ற வேகத்தையும் தீர்க்க முடியாத நோய்களாக இருந்தால் கூட அந்த நோய் உடலில் ஏற்படுத்துகின்ற தீவிரத்தன்மையையும் நம் மனதில் ஏற்படுத்துகின்ற கவலையையும் குறைப்பதற்கும் மிக அழகாக ஏழு சக்கரங்களை பலப்படுத்தக்கூடிய, உடல்ல சுவாதிஷ்டானம் முதல் உடலுடைய மூலாதாரம் முதல் கொண்டு நம்முடைய சஹஸ்ரஹாரம் வரை இருக்கக்கூடிய ஏழு சக்கரங்களில் ஏற்படுகின்ற நோய்த்தன்மையால் நாம் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறோம் என்றால், நோய் வராமல் இந்த சக்கரங்களை, சக்தி ஓட்டங்களை சீராக்கக்கூடிய வழிமுறைகள், யோக பயிற்சிகள், தியான பயிற்சிகள் இருந்தாலும் கூட சுலபமாக ஏழு வகையான பழச்சாறுகளை கொண்டு அந்த சக்தி ஓட்டங்களை நாம் சீராக்குவதன் மூலமாக உடல்ல ஏற்படுகின்ற, மனதில் ஏற்படுகின்ற, உடலுடைய உறுப்புகளுடைய இயக்கத்தில் ஏற்படுகின்ற பெரும்பாலான சிரமங்களை நாம் மாற்றிவிட முடியும். அந்த வகையில் இன்றைக்கு உங்களோடு ஏழு சக்கரங்கள், அந்த ஏழு சக்கரங்களுடைய செயல்பாடுகள் நம் உடல்ல மனதில் எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, அந்த ஏழு சக்கரங்களை பலப்படுத்த நாம் அருந்த வேண்டிய சுலபமான பழச்சாறுகள் என்னங்கிறதை பற்றி தான் விவரமாக நான் சொல்லிக் கொடுக்க போறேன். நம்முடைய உடல்ல அடிப்படை சக்கரமாக நம்முடைய எலும்பு, முதுகெலும்புடைய கடைசி எலும்பு இருக்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய சக்கரம் தான் மூலாதார சக்கரம்னு சொல்லுவோம். பொதுவாக இந்த மூலாதார சக்கரம்ங்கிறது தன்னம்பிக்கை சார்ந்த ஸ்டெபிலிட்டின்னு சொல்லக்கூடிய திடத்தன்மை சார்ந்த நம்முடைய உடல் மன காரணிகளுக்கு மிக முக்கியமான ஒரு சக்கரமாக இருக்கிறத பார்க்கணும். எந்த அளவுக்கு மூலாதார சக்கரம் நம்ம உடம்புல நல்ல திடத்தன்மையோடு ஆரோக்கியமான சக்தியை உள்ளிழுத்து உடலுக்குள் கொடுக்கிறதோ அந்த அளவுக்கு நம்முடைய தன்னம்பிக்கையும் வேலை செய்யக்கூடிய திறனும் நோயற்ற தன்மையும் மிக அதிகமாக இருக்கிறத பார்க்கலாம். ஆனால் மூலாதார சக்கரத்தில் ஏற்படுகின்ற சக்தி ஓட்டத்துடைய குறைபாடு, தடைப்பாடு மூல நோயையும் பவுத்திர நோயையும் மலச்சிக்கலையும் ஆசனவாய் நோய்களையும் ஆனல் ஃபிஷர்னு சொல்லக்கூடிய ஆசனவாய் வெடிப்புகளையும் நமக்கு நோயாக கொடுத்து விடுவதை பார்க்கிறோம். அப்போ மூலாதார சக்கரத்தை பலப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது மூலாதார சக்கரத்துடைய அடிப்படை காரணிகளை பலப்படுத்தி சக்கரத்துடைய சக்தி ஓட்டத்தை கீழிருந்து மேலே எடுத்து செல்லக்கூடிய அளவுக்கு பலத்தை கொடுப்பதற்கு மாதுளை சாறு மிகச்சிறந்த மருந்தாக இருக்கிறத பார்க்கிறோம். யாருக்கெல்லாம் மூலாதார சக்கரத்தில் பலவீனம் இருக்கிறதோ, மூல நோயோ பௌத்திர நோயோ ஆசனவாய் நோய்களோ இருக்கிறதோ, மனதில் தன்னம்பிக்கையற்ற சூழலும் எதிலும் பிடிப்பற்ற ஒரு வாழ்க்கை, மன அழுத்த நோயோடு நாம் போராடி கொண்டிருக்கிறோம் அப்படின்னாலே நம்ம புரிஞ்சுக்கணும், நமக்கு மூலாதார சக்கரம் பலவீனமாக இருக்கிறது. அப்ப மூலாதார சக்கரத்தை பலப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது அதற்கு நமக்கு உதவி செய்கின்ற மிக அழகான ஒரு சாறு எதுனா நிச்சயமாக மாதுளை சாறை நம்ம சொல்லலாம். மூலாதார சக்கரத்திற்கு மேலாக நாம் பார்ப்பது சுவாதிஷ்டான சக்கரம்னு சொல்லுவோம். இந்த சுவாதிஷ்டான சக்கரம் தான் நம்ம மனதில் கிரியேட்டிவிட்டின்னு சொல்லக்கூடிய புதிய ஆக்கப்பூர்வமான எண்ணங்களை கொண்டு வருவதும், நம்முடைய இனப்பெருக்க மண்டல மண்டலம் சார்ந்த உறுப்புகளை பலமாக வைத்து தாம்பத்தியம், குழந்தை சார்ந்த விஷயங்களையும் பாரம்பரியமாக நாம் செய்யக்கூடிய விஷயங்கள்ல இருக்கக்கூடிய பிடிப்பினையையும் நமக்கு கொண்டு வருவது சுவாதிஷ்டான சக்கரம்னு சொல்லுவோம். இந்த சுவாதிஷ்டான சக்கரம் பழுதடையும் போது நமக்கு குழந்தையின்மை நோய்களும், ஆண்களுக்கு ஆண்மை குறைவு நோய்களும், பெண்களுக்கு மாதவிலக்கு கோளாறுகளும் அது சார்ந்த சிரமங்களும் ஏற்படுவதை பார்க்கிறோம். இந்த சுவாதிஷ்டான சக்கரத்துடைய சக்தி ஓட்டத்தை சீராக்குவதற்கு நமக்கு இயற்கை கொடுத்திருக்கின்ற மிகச்சிறந்த பழச்சாறு எதுனா ஆரஞ்சு பழச்சாறு. இந்த ஆரஞ்சு பழச்சாறை தினசரி நாம் சாப்பிடும்போது பலவீனமடைந்திருக்கக்கூடிய சுவாதிஷ்டான சக்கரத்துடைய சக்தி ஓட்டம் சீராக்கப்படுவது மட்டுமல்ல, அந்த சக்தி ஓட்டத்தில் இருக்கக்கூடிய சத்துக்கள் பிரபஞ்ச சக்தி மேலெழும்பி மணிப்பூரக சக்கரத்தை அடைவதை நாம் பார்க்க முடியும். மூலாதார சக்கரத்திற்கு மிகச்சிறந்த உணவு எதுனா மாதுளைச்சாறு. அதே போல சுவாதிஷ்டான சக்கரத்திற்கு மிகச்சிறந்த மருந்து எதுனா ஆரஞ்சு பழச்சாறு. இந்த இரண்டு சக்கரங்களுமே சீராக நமக்கு வேலை செய்யும் போது நம்முடைய மணிப்பூரக சக்கரம்னு சொல்லக்கூடிய வயிறுடைய மேற்பகுதியில் இருக்கக்கூடிய சக்கரம் மிகப்பெரிய அளவில் சிறப்பாக வேலை செய்ய ஆரம்பிக்கிறத பார்க்கலாம். நம் மனதில் இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை, அதே நேரத்தில் எந்த இடத்தில் எந்த உணர்வை, வார்த்தையை யாரிடம் பேச வேண்டும்ங்கிற ஒரு புரிதலை நமக்கு கொண்டு வந்து வாழ்க்கையை மிகப்பெரிய அளவு வெற்றியானதாக மாற்றக்கூடிய சக்தி மணிப்பூரக சக்கரத்தில் இருந்துதான் நமக்கு கிடைக்கிறத பார்க்கணும். ஒருவேளை மணிப்பூரக சக்கரம் சீர்கெட்டு போயிருக்கிறது, அதோடைய சக்தி ஓட்டம் தடைப்பட்டோ குறைந்தோ போயிருக்கிறது அப்படின்னா நமக்கு சர்க்கரை நோயும் சிறுநீரகம் சார்ந்த நோய்களும் மிகப்பெரிய அளவில் உருவாகி விடுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு வயிறு சார்ந்த உபாதைகள், செரிமான மண்டலம் சார்ந்த உபாதைகளோடு மணிப்பூரக சக்கரம் தொடர்புடையதாக இருந்தாலும் கூட இன்றைக்கு சிறுநீரக நோய்களுக்கும் சக்கர நோய்களுக்கும் மிகப்பெரிய அளவில் காரணமாக இருப்பது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக மணிப்பூரக சக்கரத்தில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டத்துடைய தடைபாடு தான். அப்போ மணிப்பூரக சக்கரத்தை பலப்படுத்த வேண்டும் அப்படின்னு வரும்போது ஆப்பிள் சாறு அதற்கான மிகச்சிறந்த மருந்தாக இருக்கிறத பார்க்கணும். ஆப்பிள் சாறை தினசரி தொடர்ந்து நூறு நாட்கள் சாப்பிட்டு வரும்போது மணிப்பூரக சக்கரத்துடைய சக்தி ஓட்டங்கள் சீராக்கப்படும் போது கட்டுப்பாடற்ற சர்க்கரை நோயும் கட்டுப்பாடற்ற சிறுநீரகம் சார்ந்த சிரமங்களும் சிறுநீர் பெருக்கியாக செயல்பட்டு உடல் கழிவுகளும் உடலை விட்டு வெளியேறுவதை நம்ம பார்க்க முடியும். இதற்கு மணிப்பூரக சக்கரம் மிகப்பெரிய அளவில் தூண்டப்படுவதற்கும் சக்தி ஓட்டத்தை சீரமைத்துக் கொள்வதற்கும் இன்றைக்கு ஆப்பிள் சாறு மிகச்சிறந்த மருந்து. மூலாதார சக்கரத்தை பலப்படுத்துவதற்கு மாதுளை சாறு, சுவாதிஷ்டான சக்கரத்தை பலப்படுத்துவதற்கு ஆரஞ்சு பழச்சாறு, மணிப்பூரக சக்கரத்தை பலப்படுத்துவதற்கு ஆப்பிள் சாறு. மணிப்பூரத்திற்கு அடுத்து நமக்கு வரக்கூடியது ஆனாகதம்னு சொல்லக்கூடிய நம்முடைய இதயம் சார்ந்த ஒரு சக்கரத்தை நம்ம சொல்லலாம். இதயம் சார்ந்த சக்கரம்னு சொல்லக்கூடிய ஆனாகதம் நமக்கு உடம்பில் வேலை செய்யக்கூடியது அப்படிங்கிறது அன்பு, பண்பு, நேர்மை, நீதி, நியாயம், பரிவு, இது எல்லாமே நேரடியாக அநாகத சக்கரத்தோடைய தொடர்புடையது இருக்க பார்க்கணும்.
அநாகத சக்கரம் நமக்கு சீரற்று இருக்கு, அதோடைய சக்தி ஓட்டம் தடைபடும் போதுதான் நமக்கு இதய நோய்களும் ஈரல் நோய்களும் இரத்த குழாய் நோய்களும் இரத்த மண்டல நோய்களும் மிகப்பெரிய அளவில் ஏற்படுவதை பார்க்கிறோம். இன்றைக்கு அநாகத சக்கரத்தை நாம் சுத்தி செய்ய வேண்டும் அப்படின்னு வரும்போது, சீரமைக்க வேண்டும்னு வரும்போது, கேழ்வரகு கொத்துமல்லி கலந்த வெறும் கூழே மிகப்பெரிய அளவில் உதவி செய்யக்கூடிய உணவாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். யாரெல்லாம் கூழ் சாப்பிடுகிறோமோ அவர்களுக்கு இதய நோய் வராது அப்படிங்கிற அறிவியல் உண்மையை இன்றைக்கு இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் எவ்வளவு அழகாக உறுதி செய்து பாருங்க. அநாகத சக்கரம் அப்படிங்கிறது நம்முடைய அன்பு சார்ந்த விஷயத்திற்கு மட்டுமல்ல, நம்முடைய ஆயுளுக்கும் முக்கியமானது. அந்த ஆயுளை நமக்கு மிகப்பெரிய அளவில் நீட்டி கொடுக்கக்கூடிய மிக அழகான உணவு, அநாகத சக்கரத்தை பலப்படுத்தக்கூடிய உணவு எதுன்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கேழ்வரகை நம்ம சொல்லலாம். விஷுத்தின்னு சொல்லுவோம், நம்முடைய தொண்டை பகுதியில் இருக்கக்கூடியது. இந்த விஷுத்தி தான் நம்முடைய பேச்சு திறமை, நம்முடைய அறிவு, நம்முடைய உணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடியது. நல்ல உணர்ச்சி, கெட்ட உணர்ச்சி எது தேவைங்கிற புரிதலோடு வெளிப்படுத்தக்கூடியது விஷுத்தின்னு சொல்லக்கூடியது. இந்த விஷுத்தி சக்கரம் நமக்கு சரியா வேலை செய்யலைன்னா நுரையீரல் மண்டல நோய்களும் நம்முடைய தைராய்டு சுரப்பின்னு சொல்லக்கூடிய அதில் ஏற்படுகின்ற நோய்களும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் ஏற்படுவதை பார்க்கிறோம். இந்த விஷுத்தி சக்கரத்தை சீராக்குவதற்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய ஒரு அருமருந்து எதுனா நாவல் பழச்சாறு. இந்த நாவல் கொட்டையை எடுத்து உள்ளே இருக்கக்கூடிய வெளிப்புறமாக இருக்கக்கூடிய அந்த பழத்துடைய சதை பகுதியை எடுத்து அதை தண்ணீரில் கலந்து அரைத்து எடுக்கக்கூடிய சாறு விஷுத்தி சக்கரத்தை சீரமைக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமருந்துன்னு நம்ம சொல்லலாம். விஷுத்திக்கு பிறகு நமக்கு வருவது ஆக்ஞா சக்கரம்னு சொல்லுவோம். புருவ மத்தின்னு சொல்லக்கூடிய இரண்டு கண்களுக்கிடையே இருக்கக்கூடிய புருவ மத்தியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி ஓட்டம்னு சொல்லுவோம். இன்ட்யூஷன் சொல்லுவோம். நம் நினைக்கக்கூடிய விஷயங்களை நடக்க வைப்பது, அதாவது சாதிக்க வைக்கக்கூடிய திறன், நம்முடைய கனவு பாதை, நம்முடைய கோல்ஸ்ன்னு சொல்லக்கூடிய குறிக்கோள்களை அடைய நமக்கு உதவி செய்வது ஆக்ஞா சக்கரம்னு சொல்லுவோம். தடையாகும் போது மெமரி லாஸ், ஞாபக சக்தி குறைபாடுகளும் தலைவலிகளும், இன்றைக்கு இஎன்டின்னு சொல்லக்கூடிய கண், மூக்கு, வாய் மற்றும் செவி சார்ந்த நோய்களும் மிகப்பெரிய அளவில் நமக்கு ஏற்படுவதை பார்க்கிறோம். ஆக்ஞா சக்கரத்தை நமக்கு சுத்தி செய்வதற்கும் ஆக்ஞா சக்கரத்துடைய சக்தி ஓட்டத்தை சீராக்குவதற்கும் நமக்கு திராட்சை பழச்சாறு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யறதை பார்க்கிறோம். திராட்சை பழச்சாறு மிகப்பெரிய அளவில் நம்முடைய ஆக்ஞா சக்கரத்தை தூண்டுவதாலும் அதைவிட சிறப்பாக நமக்கு மனதிலும் உடலிலும் புத்துணர்ச்சியை ஏற்படுத்துவதாலும் தான் இன்றைக்கு திராட்சை பழச்சாறை தொன்று தொட்டு கலாச்சாரமாகவே நிறைய நாடுகளில் பயன்படுத்தப்பட்டு வருவதை பார்க்கிறோம். திராட்சை ஆக்ஞா சக்கரத்திற்கு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். சஹஸ்ரஹார சக்கரம் நம்முடைய உடலிலேயே மிக உயர்ந்த சக்கரமாக இருக்கிறத பார்க்கிறோம். ஸ்பிரிச்சுவாலிட்டின்னு சொல்லக்கூடிய நம்முடைய இறைத்தன்மை சார்ந்த குறிக்கோள்களை அடைவதற்கும் இறை நம்பிக்கைக்கும், அதைவிட முக்கியமாக என்லைட்மெண்ட்னு சொல்லக்கூடிய நம்முடைய வாழ்க்கையுடைய குறிக்கோள்களை நாம் உணர்வதற்கும் மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்றதும், இறை நிலையோடு தொடர்பு கொண்டு இன்றைக்கு பிரபஞ்ச சக்தியையும் பிரபஞ்சத்துடைய தன்மையையும் உணர்ந்து நம்முடைய மோட்சம்னு சொல்லக்கூடிய நம்முடைய மறுமைக்கு உதவி செய்யறதும் வழிகாட்டுறதும் இந்த சகசிரஹாரத்தில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டம் தான். இந்த சகசிரஹாரத்தில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்டங்கள் தடைபடும் போது மனம் சார்ந்த நோய்களும் மன அழுத்தம் சார்ந்த நோய்களும் மிகப்பெரிய அளவில் நமக்கு ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். இதை சீரமைக்க நமக்கு உதவி செய்யக்கூடிய அழகான ஒரு உணவு எதுன்னு பார்த்தீங்கன்னா இளநீர் தான். இளநீரிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த நீரை நாம் அருந்தும் போது அது சகசிரஹார சக்கரத்தை மிகப்பெரிய அளவில் பலப்படுத்தி விடுவதையும் சக்தி ஓட்டத்தை சீரமைக்க உதவி செய்யறதையும் பார்க்க முடியும். மூலாதார சக்கரத்தை பலப்படுத்துவதற்கு மாதுளை சாறு, சுவாதிஷ்டான சக்கரத்தை பலப்படுத்துவதற்கு ஆரஞ்சு பழச்சாறு, மணிப்பூரக சக்கரத்தை பலப்படுத்துவதற்கு ஆப்பிள் சாறு, அநாகத சக்கரத்தை பலப்படுத்துவதற்கு நமக்கு கேழ்வரகிலிருந்து எடுக்கக்கூடிய கூழ், அது கூட கீரைகளை சேர்த்து சாப்பிடலாம். விஷுத்தி சக்கரத்தை பலப்படுத்துவதற்கு நமக்கு நாவல் பழச்சாறு, ஆக்ஞா சக்கரத்தை பலப்படுத்துவதற்கு திராட்சை சாறு, சஹசிரஹார சக்கரத்தை பலப்படுத்துவதற்கு இளநீர்னு இந்த மாதிரி ஏழு வகையான சாறை ஏழு நாட்கள் சாப்பிடுகின்ற ஒரு பழக்கத்தை நாம் தொடர்ந்து வைத்து கொண்டிருக்கும் போது படிப்படியாக நம்முடைய சக்கரங்களில் இருக்கக்கூடிய சக்தி ஓட்ட தடைகள் நீக்கப்பட்டு சக்தி ஓட்டங்கள் சீராக்கப்படும் போது இதுவே நம்முடைய ஆரோக்கியத்திற்கு மிகப்பெரிய அளவில் ஒரு அடிப்படை விஷயமாக இருக்கிறத பார்க்கலாம். இன்றைக்கு மருத்துவ முறைகள் இன்றைக்கு பழங்களுடைய தன்மையை அதில் இருக்கக்கூடிய சத்துக்களுடைய அளவீடுகள் படி கொடுத்து இந்த உறுப்புக்கு இது நல்லது, அந்த உறுப்புக்கு அது நல்லதுன்னு சொல்லப்பட்டாலும் கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆராய்ச்சிகளை நான் சொன்ன சக்கரங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பழச்சாறுகளுடைய அந்த பழச்சாறுகளுடைய குணத்துடைய அந்த சக்கரங்களால் ஏற்படுகின்ற சக்தி ஓட்ட தடைகளால் ஏற்படுகின்ற நோய்களையும் நீங்கள் தொடர்பு படுத்தி பார்த்தீங்கன்னா இயற்கை எவ்வளவு அழகாக நமக்கு ஆரோக்கியத்தை உணவின் மூலமாகவே மீட்டு கொடுக்க உதவி செய்கிறது, வழிகாட்டுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஸோ இன்றிலிருந்து மாறுங்க. நான் சொன்ன மாதிரி திங்கள் முதல் ஞாயிறு வரை ஏழு நாட்களுக்கு ஏழு வகையான பழச்சாறு. ஆனால் இந்த பழச்சாறுடைய குறிக்கோள்கள் நம் உடல்ல இருக்கக்கூடிய சக்தி ஓட்டத்தை சீராக்கி உடலில் இருக்கக்கூடிய திசுக்களுடைய உருவாக்கத்தை புதிதாக்கி நமக்கு நாமே ஆரோக்கியமாக வாழ்வதற்கு உதவி செய்யக்கூடியது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏழு சக்கரங்கள், ஏழு நாட்கள், ஏழு சாறுகள். தொடர்ந்து இதை நூறு நாட்கள் செய்யுங்க. பிறகு இந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷன்ல இதை நூறு நாட்கள் பயன்படுத்திய பிறகு உங்களுடைய ஆரோக்கியம், உடல் சார்ந்த ஆரோக்கியம், மனம் சார்ந்த ஆரோக்கியத்தில் என்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது, என்ன புத்துணர்வை நீங்கள் அடைந்திருக்கிறீர்கள் அப்படிங்கிறத என்னோடு பகிர்ந்து கொள்ள முடியுமான்னு பாருங்க. மேலும் இந்த வீடியோ சார்ந்த கேள்விகள் உங்கள் மனதில் இருக்கும்னா கமெண்ட் செக்ஷனில் என்கிட்ட அந்த கேள்விகளை கேளுங்க. நான் நேரம் இருக்கும்போது அதற்கான மற்றொரு வீடியோ அல்லது முறையான பதிலை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.